விஐபி நிறுவனத்தின் தொடர் சாதனைகளின் வரிசையில் புதிய படைப்பு. கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து இருபது நிமிட பயணத்தில் சூலூரில் உலகத்தர வசதிகளுடன் ஓர் வீட்டுமனை பிரிவு விஐபி ஃபார்ச்சூன் ஸ்கொயர். மனையை சுற்றிலும் எண்ணற்ற குடியிருப்புகள், ஏராளமான educational institutions, hospitals, I T parks, twenty four into seven transport facility. மிக நேர்த்தியோடு உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான நுழைவு வாயில். மனை முழுவதும் மிக அகலமான தார் சாலைகள். சாலைகளின் இருபுறமும் எல்இடி மின் விளக்குகள். குழந்தைகள் விளையாடி மகிழ்வதற்காக மிக நேர்த்தியாக உருவாக்கப்பட்டுள்ள பார்க். உடனடியாக குடியேற அதிநவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள வரிசையான வில்லாக்கள். மிகப்பெரிய அளவிலான வாட்டர் டேங்க், அழகிய மரக்கன்றுகள். மனையை சுற்றிலும் தரமான பாதுகாப்பு சுவர்கள், மின்சார வசதி, முறையான பராமரிப்பு, குடிநீர் வளம் என இன்றே வீடு கட்டி குடியேற தேவையான உலகத்தர வசதிகளுடன் உருவாகியிருக்கும் V I P Fortune Square premium villa plots.